நடு இரவில் பீசால் பாத், அதே கண்கள் போன்ற மர்ம கதைகளை ஒரு மாளிகைக்குள் நடக்கின்ற ஒரு மர்ம கதையை ஊட்டி போன்ற ஒரு பிளஸில், ஊட்டி போன்ற ஒரு இடத்தில், அதுவும் ஒரு மாளிகைக்குள் இந்த கதை நடந்தால் எப்படி இருக்கும்? அப்படிதான் இந்த கதையும். நேற்று இந்த நேரம், இந்த நேற்று இந்த நேரம் என்ன நடந்தது என்பதே கதையின் சாராம்சம். கதை நாயகன் ஷாரிக் ஹாசன், நாயகி ஹரிதா மற்றும் மோனிகா, ரமேஷ், காவ்யா, அமீரா, திவாகர் குமார், நிதின் ஆதித்யா, ஆனந்த், அரவிந்த் மற்றும் இன்ஸ்பெக்டர் செல்வா, கான்ஸ்டபிள் பாலா என்று மற்றும் பலர் நடித்துள்ள இந்த படத்தின் இயக்கம் சாய் ரோஷன் KR, ஒளிப்பதிவு விஷால், இசை கெவின். இளம் நண்பர்களான காதலித்துக் கொண்டிருக்கின்ற 3 பெண்களும் 3 ஆண்களுமான இளைஞர்களும் இளைஞிகளும் ஊட்டிக்கு ஜாலியாக ஒரு டூர் வருகிறார்கள். அங்கு வந்து அவர் ஜாலியாக இருக்கவில்லை, நமது பொறுமையை சோதிக்கும் அளவு ரொம்ப ஜோலியாக இருக்கிறார்கள். அதாவது அந்த ஜோலியாகவும் இல்லை. வந்த இடத்தில் ஒரு நண்பன் காணாமல் போகின்றான் நேற்று. அந்த நண்பன் என்ன ஆனான் என்று போலீசுக்கு தகவல் செல்ல அந்த நண்பனுக்கு பற்றி போலீஸ் வந்து விசாரிக்கின்றது. அந்த விசாரணையிலே பாதி படம் போய்விடுகிறது. அடுத்த கட்ட விசாரணையில் அவர்தான் கொன்றிருப்பார் என்று சொல்லப்படுகின்ற நபரும் கொல்லப்பட்டு அவரும் காணாமல் போய்விடுகிறார். கடைசியில் அவர்கள் இருவரும் இருக்கிறார்களா போனார்களா என்பதே மீதி கதை. மர்ம நாவல் எழுதும் கதாநாயகி மர்மமாகவே ஒரு திட்டமிட்டு 2 கொலைகளுக்கும் ஐடியா போட்டு கொடுக்கிறார் என்பதும், அந்த ஐடியா எப்படியெல்லாம் நடக்கிறது என்பதும் உள்ளே போகும் சுவாரஸ்யம். படத்தின் நீளம்தான் அதிகம். திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யங்களையும் காதல், காமெடி என்று நிறைய விஷயங்களையும் சேர்த்திருந்தால் படம் கலகலப்பாக பார்க்கவும் ரசிக்கவும் வைத்திருக்கும். ஊட்டிக்கு வந்த இளம் ஜோடி காணாமல் போய்விட்ட இருவருக்காக சாட்சி சொல்வதிலேயே நேரம் கரைந்து போகிறது. அந்த சாட்சி சொல்வதிலும் ரொம்ப மொக்கையாக தான் இருக்கிறது. அவ்வளவு ஒன்று சுவாரஸ்யம் இல்லை. அந்த படத்தின் நேரத்தை, அதாவது நேற்று இந்த நேரம், இந்த நேரத்தை, அதாவது திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் சுருக்கி இருந்தால், அதே சமயத்தில் அழகாக சுவராசியங்கள் சேர்த்திருந்தால் படம் நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்கும். 3 ஹீரோயின்களை வைத்துக்கொண்டு, ஹீரோக்களை வைத்துக்கொண்டு அவர்களுக்குள் காதலும் இல்லை, தொட்டுக்கொள்ளலும் இல்லை, எதுவும் இல்லாமல் ரொம்ப மொக்கையாக தான் அந்த சீன்கள் எல்லாம் போய்கொண்டிருக்கின்றன. சாட்சி சொல்வது, போவது, சாப்பிடுவது, ரூமில் போய் உறங்குவது, அவர்களுக்குள் பேசிக்கொள்வது, தண்ணி அடிப்பது, இதுதான். வேறு ஒன்றும் இந்த கதையை கொண்டு போக செல்லவில்லை. கதையை இன்னும் சுவாரஸ்யப்படுத்தி அழகாக காட்சிப்படுத்தியிருந்தால் நிச்சயமாக நேற்று இந்த நேரம் பெரும் வெற்றியை ஈட்டியிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.